என்ன மருமகன் செய்யற?
என்ன மாமா செய்யற? கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி எல்லாரும் கடை சொல்லி போட்டாங்க.
கடை சொல்லி போட்டாங்களோ?
ஓ.
அப்ப கொம்மார சங்கிலியில போட்டு அதை வச்சு எல்லாம் பூட்டின?
ஆளைய வச்சு 1,60,000 ரூபாய் செய்தேன். இன்றைக்கு எல்லாத்தையும் பாட் பாஸா கடை சொல்லி போட்டாங்க.
கடை சொல்லி போட்டாங்களோ?
ஓ.
அப்ப என்ன கலட்டுற இப்ப?
இந்த பொம்மை இல்லாம வெளியில போட்டியா?
ஏத்தா தூக்கி எறிகிற?
வெறுப்பேத்தாதீங்க.
அப்ப நானும் கலட்டுட்டேன்.
45,000 பாக்ஸ் தூக்கி வெளியில வைக்க வேண்டியா?
தூக்கி வைக்க முடியும். அப்ப இதை கலட்டுட்டேன் நான்.
எல்லாத்தையும் கழட்டி கொண்டு போங்க.
இதையும் கலட்டுறேன் என்ன?
ஆ, கழட்டுங்க.
அல்ல உடைக்கோ.
உடைக்கவா?
ஆ.
சங்கிலி மாமா, சங்கிலி ஞாபகம் வச்சிருந்தா சரி.
சங்கிலியெல்லாம் கொம்மான சங்கிலியானே நீ, நான் சங்கிலி வந்து கூட.
ஆ.
அப்ப நான் இதை கலட்டுறேன் என்ன?
கழட்டுங்க, கழட்டுங்க.
என்ன கரண்ட போடு, கரண்ட் தெரியல.
வேண்டாம், வையுங்க, நானே கழட்டுறேன்.
ஏன்டா அப்படி சொல்ற? மருமகன் சங்கிலி வித்தா நானும் கலட்டி கலட்டி ஏதோ உதவி செய்வேன் இல்லை?
ஆ, இங்க உதவி நல்லா செய்த காணு போங்க.
ஆ?
அது வந்து ஆட்டோவில் தலையில வைக்க வைக்க விட்டாங்களே.
ஏன்டா கிளீன் சேவ் பண்ணி சொல்லி
1,60,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவழிச்சிடலாம்.
ஆ.
ரோடு.
ஸ்ரீலங்கா.
இன்றைக்கு எல்லாத்தையும் கிளீன் செய்வோம்னு சொல்லி எல்லாத்தையும் கழட்ட சொல்லி போட்டாங்க.
அதான்டா எங்களை வீட்டு பக்கத்து காணையில பிஹெச் காரன் வந்து சொன்னாங்க, ஸ்ரீலங்கா இது கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி எல்லாம் குப்பையா கிடக்குன்னு சொல்லி நாங்க எல்லாம் கொளுத்தி இருக்க சொல்லி சொல்லி போட்டாங்க. இந்த ஃபைன் எல்லாம் போடுறாங்களா இப்ப?
இந்த சிக்கல் இல்லாத உடிக்கட்டா.
புரியட்டாமே.
ஆ.
கொஞ்சம் இந்த தரையில கட்டு. போலீஸ்காரர் கேட்டா சொல்லு, கிளீன் ஸ்ரீலங்கா.
இந்த சிக்கல் இந்த சில்வரை கூட கழட்டட்டா.
அம்மானே.
ஆ.
அவங்களுக்கு தான் பெருமதி தெரியுமே. ஆ?
இங்க இதை கழட்டுட்டா, இதை கழட்டுட்டா.
ஓ.
எல்லாத்தையும் கழட்டுட்டா.
கலட்டி உருகி போட்டு சங்கிலி செய்.
சங்கிலி நல்லா தருவான், பேங்க்காரன் தருவான் சங்கிலி.
அவனுக்கும் சொல்லு, கிளீன் ஸ்ரீலங்கா சொல்ல.
ஆ.
ஆ.
ஒரு கோணம் ஆட்டையை போட்டு போட்டாங்க, ஒரு கோணம் தான் கிடக்கு.
நீ பின்ன என்ன, நீ அங்க அங்க விட்டுட்டு இருந்தாலும் ஆட்டி தான் போடுவாங்க.
யாழ்ப்பாணம் பேங்க்குக்கு முன்னாலாம் விட்டு போனான் மாமா.
ஆ.
ஒரு கோணம் ஆட்டையை போட்டு விட்டான். ஒரு கோணம் ஆட்டையை போட்டு ஒரு எக்ஸ்ட்ரா விலையை ஆட்டையை போட்டு விட்டான்.
அப்ப நீ நித்திர கொண்டு விட்டா உனக்கு?
நான் போய் வந்தேன் ஐஸ்கிரீம் குடிக்க.
ஐஸ்கிரீம் குடிக்க போனீங்க?
ஓ.
அப்ப ஐஸ்கிரீம் கெடுவில போயிருக்கிறாதான். சரி, சரி, என்ன கிளீன் ஸ்ரீலங்காண்டி போறான் கலட்டு. நாங்கள் நெடி சந்தையில போட்டு விற்போம், யாரும் அரை விலை கொடுப்பான்.
ஏற்கனவே முன்னுக்கு அரை விலைக்கு விற்கிறாங்க, கொண்டு போட்டு எல்லாரும் ஆட்டோக்காரன் கொண்டு குவிச்சு போட்டு.
அரை விலைக்கோ?
ஓ.
அப்ப கா விலைக்கு விற்பான்.
ஆட்டோ விற்க வேலை அது ஒன்றும் செய்ய ஆத்திரம் பெறுது எனக்கு.
ஆ.
மேனேஜர் முக்கிய முக்கிய எல்லாம் பார்த்து பார்த்து செய்தது இன்றைக்கு 60 ரூபா.
கிளீன் ஸ்ரீலங்கான்னு எல்லாம் சொல்றாங்க.
அப்ப காணி எல்லாம் துப்புரவாக்கி சொல்றாங்க.
ஆனா
உனக்கு தெரியுமே, நேற்று ஒருவன் சைக்கிள போறவன் குடிச்சிட்டு அவனை பிடிச்சு விடுறாங்க. பிடிச்சு சொன்னாங்க கிரிஞ்சிடுறாங்க.
நீ உந்த கதை சொல்றீங்க மாமில்ல, நடந்து போன உடனே நாடரை மட்டும் நான் கொண்டே ஜீப்புக்குள்ள வச்சு இறக்கி விட்டு அவன் போய் நடந்து ஓட்டு வாட்டு.
கிழிஞ்சிடலாங்க. அதை விட இன்னொரு விஷயம் தெரியுமே, அடுத்த சட்டம் கொண்டு வர போறாங்களாம். இந்த பெண்கள் எல்லாம் மேக்கப் பண்ணிடணும், லிப்டிக் கிடைச்சு, கண்ணு கிடைச்சு, காது கிடைச்சு, அதுவும் கிழிஞ்சிடலாத வரப்போதான் சட்டம்.
அப்ப அவன் இந்த புருஷன் மேட்ட பஸ்ல கொஞ்சம் காசு மிஞ்சி மட்டும் சொல்லுங்க.
புருஷன் மேல காசு மிஞ்ச போகுது. என்றாலும் என்ன செய்வோம் நாங்கள்?
என்ன செய்யறேன்னா யோசிச்சு கொண்டிருக்கிறேன் நானும்.
நாங்களை கழுதங்க வழி போடுவோமே பின்வாங்க சொல்லி.
பின்னாங்க சொல்லி போடல, போத வஸ்த விட்டு முழுதா ஒழிக்க சொல்லுவோம்.
அதுதான் நானும் யோசிக்கிறேன் ஒழிப்பவன் சொல்லி. அதுக்கு என்ன செய்யலாம்? அது ஒரு கூட தெரியுமா மேடம்? இப்ப சாராத்துக்கும் பேருக்கு விலை கூட்டி போட்டாங்களா?
விலை கூட்டி போட்டவங்க கசிப்பே இல்ல, காத்து குடிக்கிறாங்களப்பா.
கசிப்பு காய்ச்சி குடிக்கிறாங்க.
சிவனப்ப 4 பெப்சியும் 2 கிலோ சீனி வந்தா காண மட்டும் மாதிரி இருக்காங்க.
கசிப்பு சாராயம் விலை கூட
கசிப்பு தான் போகுது.
அப்படியே பெரிய பிரச்சனையா தான் இருக்க போகுது. அப்ப எல்லாரும் சேர்ந்து போராடி ஒரு முடிவுக்கு வருவோம். மனு ஒன்றை கொடுப்போம் நாங்களே. என்ன
நாங்கள் ஒரு எழுதி போட்டு மனு ஒன்றை ஜனாதிபதி செக்ரட்டரியிட கொடுப்போம்.
கொடுப்போம். கசிப்பே மொழி
எங்களுக்கு ஆட்டோ வந்து ஆட்டோல இதான் ஒரிஜினல் ஆட்டோண்டா இதான் ரெண்டு மாதிரியும், அதே மாதிரி கொஞ்சம் பியரையும் குறையுங்க, பியர் மட்டும் குறையுங்க, ரெண்டு மாதிரி கொடுப்போம்.
ஆடாட்டா நீ பியர் குறைக்க கூடாதுன்னா நீ வார. ஏடா இப்படி சொன்ன என்ன? எங்களை ஆட்டோ ஓடுறாங்க ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளவு ரேட்டுன்னு சொல்லி தாங்க.
ஓ குறையுங்க. ஆனா ஆட்டோல ஒரு கிலோமீட்டர் காசை குறைச்சி போய் 70 ரூபா ஆக்கி போட்டு 100 ரூபா ஆக்கிடுங்க.
ஓ அப்படித்தான்
அது காணும் எங்களுக்கு. எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய
அப்ப நாங்க இனி எங்க ஆட்டோ வெத்த சங்கத்துக்கு சொல்லி இப்படி ஒரு பிளான போடுவோம்.
அது எல்லா வத்த சங்க ஆக்களும் ஒரே தான் நிக்கணும். எங்களை ஒன்று ஓடலுக்கு நிக்க மாட்டோம், மாநில நிக்க மாட்டோம் மாதிரி நிக்காம ஒரே தான் நிக்கணும்.
இந்த ஆட்டோ பாகிலே சில பேர் 1000 ரூபா குடியுமா, 900 ரூபா குடியுமா, 800 ரூபா முடியுமா, 1000 ஒன்று சொல்லி போட்டு.
சரி, எல்லாரும் சேர்ந்து போராடுவோம் நண்பர்களே. வெற்றி.